அனல் பறக்க பேசிய rahul gandhi, முதல் பாலையே சிக்ஸர் அடிச்ச rahul gandhi, தீயா பேசினாரு, வச்சு செஞ்சாரு. இப்படி எந்த டைட்டில் வச்சாலும் ராகுல் காந்தியோட இன்னைக்கு ஸ்பீச்சுக்கு பொருத்தமா இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு அதிரடியான வேற லெவல் ஸ்பீச்சை rahul gandhi பார்லிமெண்ட்ல கொடுத்துருக்காரு. இந்த மக்களவையில் இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய கூட்டத்தொடரில் எதிர்கட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு rahul gandhi முதல் முறையாக பேசுகிறாரு. அவருடைய அந்த பேச்சு அப்படிங்கிறது இன்னைக்கு பாராளுமன்றத்தையே அதிர வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். rahul gandhi 2004ல இருந்து எம்பியா இருக்காரு. முதல் முறையாக அப்பதான் அவர் மக்களவை தேர்தலில் போட்டியிட்டு எம்பி ஆனார். அதுல இருந்து ஒவ்வொரு தேர்தலிலுமே அவர் ஜெயிச்சு மக்களவைக்கு எம்பியா போயிட்டு இருக்காரு. ஆனால் இதுக்கு முன்னாடிலாம் அவருக்கு இருந்த இமேஜ் நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். எதிர்கட்சிகள், காங்கிரஸை எதிர்க்கக்கூடியவர்கள் எப்போதுமே அவரை பப்பு பப்புன்னு பிராண்ட் பண்ணுவாங்க. அவர் வந்து ஒரு சீரியஸான பொலிட்டீஷியனே கிடையாது, கொஞ்ச நாள் அரசியல் பண்ணுவார், அதுக்கப்புறம் அவர் எங்க இருக்காருன்னே தெரியாது, காணாம போயிடுவாரு, வெளிநாட்டுக்கு போயிடுவாரு. அவர் வந்து ஒரு முழு நேர அரசியல்வாதியா பார்க்கவே முடியாதுங்க. அதுவும் பிரதமர் மோடி மாதிரியான ஒரு பிரம்மாண்டமான தலைவர் இருக்கும்போது ராகுல் காந்தியெல்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு நிறைய பேர் கிரிட்டிசைஸ் பண்ணதை பார்த்துருப்போம். ஏன் காங்கிரஸ் கட்சியிலேயே ராகுல் காந்தியை பல முறை ரொம்ப மோசமா விமர்சனம் பண்ண தலைவர்கள்லாம் இருக்காங்க. ஆனா இன்னைக்கு அதே rahul gandhi இருக்காரா, இன்னைக்கு அவருடைய ஸ்பீச் எப்படி இருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம எல்லாரும் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. இந்த முறை அவர் மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு அவர் எதிர்கட்சி தலைவராக வருவாரா இல்லையா அப்படிங்கிறதே ஒரு கேள்வியா இருந்தது. ஏன்னா அவர் காங்கிரஸ் தலைவராக இருந்து அந்த பதவியை ராஜினாமா செய்த பிறகு பெருசா எந்த ஒரு பொறுப்பையோ பதவியோ அவர் வேணான்னு தான் சொல்லிட்டு இருக்காரு. அவர் எந்த பதவியையும் ஏத்துக்கல. அப்படி இருக்கும்போது எதிர்கட்சி தலைவராக வருவாரா அப்படின்னு எல்லாரும் யோசிச்சுட்டே இருக்கும்போது அவரை ஒருமனதாக காங்கிரஸ் கட்சி எதிர்கட்சி தலைவராக தேர்ந்தெடுத்திருக்கிறது. இந்த முறை மக்களவைத் தேர்தலில் காங்கிரஸ் பெற்றிருக்கக்கூடிய வெற்றிக்கு முழுமையாக ராகுல் காந்தியினுடைய கடந்த கால செயல்பாடுகள் தான் காரணம். அதுவும் இந்திய ஒற்றுமை பயணம், இந்திய ஒற்றுமை நியாய யாத்திரை போன்ற நடைபயணங்கள் மூலமாக மக்களிடம் அவர் கொண்டு போய் சேர்த்த கருத்துக்களும், பிரதமர் மோடி மற்றும் பாஜக குறித்து அவர் எடுத்து வைத்த விமர்சனங்களும் தான் காங்கிரசுக்கு இந்த அளவுக்கான வெற்றியை பெற்றுக் கொடுத்திருக்கிறது. காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வர முடியாம இருக்கலாம், ஆனால் பாஜக கடந்த 10 ஆண்டுகளில் அசுரபலத்தோடு ஆட்சியில் இருந்தாங்க. அந்த அசுரபலத்துல இருந்து அவங்கள உடைச்சி 240 சீட்டுக்குள்ள சுருக்குனதுல ராகுல் காந்தியினுடைய பிரச்சாரம், அவருடைய செயல்பாடுகள் பெரிய அளவுக்கு இருந்திருக்கு அப்படின்னு எல்லாருமே அக்செப்ட் பண்ணிப்பாங்க. இப்போ ஒரு 99 எம்பிக்களை காங்கிரஸ் கட்சி தன் வசம் வைத்திருக்கிறது. அவங்களோட சேர்த்து இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் திமுக, ஆம் ஆத்மி கட்சி, மேற்கு வங்கத்தை சேர்ந்த திரிணாமுல் காங்கிரஸ், இப்படி பல கட்சிகள் இருக்காங்க. உத்தரப்பிரதேஷ்லேருந்து சமாஜ்வாதி பார்ட்டியும் இருக்காங்க. இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு வலிமையான எதிர்கட்சியா மத்தியில் இருக்காங்க. அதுவும் மக்களவையிலையும் சரி மாநிலங்களவையிலையும் சரி எதிர்கட்சிகளுக்கான வாய்ஸ் அப்படிங்கிறது இப்போ கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆயிருக்கு. கடந்த 10 ஆண்டுகள்ல எதிர்கட்சிகள் பலவீனமா இருந்ததுனால எந்த சட்டத்தை கொண்டு வந்தாலும் விவாதமே நடத்தாம மோடி அரசு அதை நிறைவேற்றினாங்க. ஆனா இந்த முறை ஒவ்வொரு முறையுமே எதிர்கட்சிகள் கடுமையாக ஒவ்வொரு பிரச்சனைகளையும் எதிர்வினையாற்றுவாங்க அப்படிங்கிறத இந்த முதல் கூட்டத்தொடர்லேயே நம்ம புரிஞ்சுக்கலாம். அதுவும் இன்னைக்கு rahul gandhi பேச ஆரம்பிச்சதுமே அவருக்கு இருந்த வரவேற்பு மிகப்பெரிய அளவுக்கு நாடாளுமன்றத்தில் இருந்தது. அவர் பிரதமர் மோடியையும் பாஜகவையும் மிக கடுமையா விமர்சனம் பண்ணார். ஒரு ஹிந்துவா இருக்கக்கூடியவர்கள் எந்த வகையிலும் வெறுப்பை பரப்ப மாட்டாங்க, வெறுப்புணர்வை தூண்ட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி கையில ஒரு சிவன் படத்தை வச்சு அவர் பேசின விதம் கவனத்தை ஈர்க்கக்கூடியதா இருந்தது. உடனே பிரதமர் மோடி எழுந்து என்ன பண்ணார்னா, இந்துக்களை rahul gandhi அவமதித்து விட்டார் அப்படின்னு எப்பவும் பாஜக பேசக்கூடிய அதே டோன்ல பேசினார். rahul gandhi சும்மா இல்லை, உடனே ஏன் ஒட்டுமொத்தமா இந்துக்களுடைய பாதுகாவலர்கள்னா அது பிஜேபி தானா, பிரதமர் மோடி மட்டும்தானா? அதெல்லாம் கிடையவே கிடையாது. தப்பு பண்றவங்க, வெறுப்பை தூண்டுறவங்கெல்லாம் இந்துக்களா இருக்க முடியாது, இந்துயிசமும் அதை சொல்லலை, மற்ற மதங்களும் அதை கற்பிக்கலைன்னு சொல்லி அவங்க ஆயுதத்தை எடுத்து அவங்களே போடுறது அப்படின்னு ஒரு பாப்புலரான ஒரு டேர்ம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பிஜேபி எந்தெந்த விஷயங்களை அரசியலாக்குவாங்களோ அந்த விஷயத்தையே துணிச்சலா பேசி அதுல அவங்களுக்கு பதிலடி கொடுத்த விதம் உண்மையிலேயே rahul gandhi யை எல்லோரும் பாராட்டக்கூடிய வகையில இன்னைக்கு அவருடைய பேச்சு அமைந்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே நேரத்துல நீட் தேர்வு குறித்தும் இன்னைக்கு பேசியிருக்காரு. நீட் தேர்வு என்பது ஒரு ப்ரொஃபஷனல் எக்ஸாம் கிடையாது, அது கமர்ஷியல் எக்ஸாம். கடந்த காலங்களில் எவ்வளவு முறைகேடுகள் நீட் தேர்வில் நடந்திருக்கு, நீட் தேர்வு நடக்கும் போதெல்லாம் இந்த பிரச்சனை வெளியில வருது. ஆனால் பாஜக அரசு இதை பற்றி கவலைப்படவே இல்லை அப்படிங்கிறதையும் அவருடைய ஸ்டைலில் சாட்டை அடியா வெளுத்து வாங்கியிருக்காரு. அதற்கடுத்தபடியாக பிரதமர் மோடி தேர்தல் பிரச்சாரத்தின் போது சொன்ன ஒரு விஷயத்த அசால்ட்டா இறங்கி கலாய்ச்சி விட்டுருக்காரு. அது என்ன அப்படின்னா, பிரதமர் மோடியினுடைய ஆத்மா கடவுளோடே பேசக்கூடிய ஒரு ஆத்மா, கடவுளும் அவரும் நேரடியாக பேசிப்பாங்க, நம்மள மாதிரி அவர் வந்து பயாலாஜிக்கல் சைல்டு கிடையாது, அவர் நான் பயாலாஜிக்கல். பயாலாஜிக்கலாக இருக்கிற எல்லாருக்கும் பிறப்புன்னு ஒன்று இருக்கும், இறப்புன்னு ஒன்று இருக்கும், நம்ம எல்லாரும் அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள். ஆனால் பிரதமர் மோடி அப்படிப்பட்டவர் அல்லன்னு சொன்னதும் மக்களவையில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி எம்பிக்கள் எல்லாரும் கைத்தட்டி ஆரவாரம் செஞ்சதோட மிகப்பெரிய அளவுக்கு அங்கே சிரிப்பலை இருந்ததையும் பார்க்க முடியுது. அதே போல மகாத்மா காந்தி குறித்து தேர்தல் பிரச்சாரத்தின் போது ஒரு தொலைக்காட்சி பேட்டியில நரேந்திர மோடி சொன்ன கருத்தையும் அவர் விமர்சனம் பண்ணியிருந்தார். மகாத்மா காந்தின்னு ஒருத்தரை நம்ம யாருக்குமே தெரியாது, ஒரு படம் வந்ததுக்கு அப்புறம் தான் காந்தியை பத்தி எல்லாருக்கும் தெரியும் பிரதமர் மோடி சொல்றாருன்னா அவர் எந்த அளவுல இருக்காரு பாருங்க அப்படின்னு சொல்லி வெளுத்து வாங்கி விட்டாரு rahul gandhi அப்படின்னு சொல்லலாம். இப்படி அவர் பேச ஆரம்பிச்சதிலிருந்து அவருடைய உரை முடியும் வரைக்கும் மக்களுடைய பிரச்சனைகளையும் பாஜக மேல வைக்கக்கூடிய விமர்சனங்களையும் ரொம்ப கடுமையா முன்வைத்திருந்தார் rahul gandhi. இன்னைக்கு rahul gandhi பேசும்போது பிரதமர் நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் உள்ளிட்ட பல அமைச்சர்கள் 13 முறை rahul gandhi பேசும்போது குறுக்கீடு பண்றாங்க. குறுக்கீடு பண்றதுனா என்ன அப்படின்னா, rahul gandhi பேசிட்டு இருக்காரு அப்படின்னா பிரதமரோ அல்லது அமைச்சர்களோ அவருக்கு ஏதாவது பதில் சொல்லணும்னு நினைச்சாங்கன்னா இமீடியட்டா அவங்க எழுந்து நின்று பதில் சொல்லலாம். அப்போ rahul gandhi யோட மைக்கை ஆஃப் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி 13 முறை அவர் பேசும்போது குறுக்கீடு பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் தொடக்கத்திலிருந்து இறுதி வரைக்கும் அவருடைய பேச்சுல வேகம் குறையவே இல்லை. அனல் பறக்கிற ஒரு பேச்சை rahul gandhi இன்னைக்கு வெளிப்படுத்தியிருக்காரு. 2017ல இருந்து 2019 வரைக்கும் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருந்த rahul gandhi 2019 காங்கிரஸ் கட்சி சந்தித்த தோல்விக்கு பொறுப்பேற்று தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தார். அதன் பிறகு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமை பொறுப்பிலிருந்து rahul gandhi ஒதுங்கியே இருந்தாலும் கூட மக்களை சந்திப்பதை அவர் நிறுத்தவே இல்லை. எங்க போனாலுமே ஒவ்வொரு செக்டார்ல இருக்கக்கூடிய தொழிலாளர்களாக இருக்கட்டும், மாணவர்களாக இருக்கட்டும், இளைஞர்கள், பெண்கள், விவசாயிகள்னு எல்லாரையும் நேரடியாக சந்திச்சுக்கிட்டே இருந்தார். அவங்களோட உரையாடினாரு, அவங்களுடைய பிரச்சனைகளை கேட்டாரு. ராகுல் காந்தியிடமே மிகப்பெரிய ஒரு மாற்றம் வந்திருக்கு அப்படின்னு அரசியல் பார்வையாளர்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு பெரிய மாற்றம் அவரிடம் ஏற்பட்டிருந்தது. அது எல்லாம் சேர்ந்து தான் இன்னைக்கு ஒரு எதிர்க்கட்சி தலைவராக அவருடைய பேச்சு என்பது கவனத்தை ஈர்த்திருக்கிறது. ஒரு வலிமையான ஜனநாயகத்துக்கு எதிர்க்கட்சி என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த எதிர்க்கட்சியினுடைய தலைவர் சரியான வகையில் இருந்தாதான் நாட்டில் வந்து ஜனநாயகம் தழைத்தோங்கும், ஆளுங்கட்சிக்கும் ஒரு பயம் இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் rahul gandhi அவருடைய முதல் நாள்லையே அவர் யாரு அப்படிங்கிறத காமிச்சிருக்காரு. வரப்போற நாட்கள் மக்களவையில் எப்படி இருக்க போகுது, நாடாளுமன்றத்தில் ஜனநாயகம் எப்படி இருக்க போகுது, மக்களின் பிரச்சனைகளை காங்கிரஸ் கட்சியும் ராகுல் காந்தியும் எப்படி பேச போறாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு ஆர்வத்தை தூண்டியிருக்கு. பொதுவாகவே நாடாளுமன்றம், மக்களவை இல்லை ராஜ்யசபா இதெல்லாம் டெலிவிஷன்ல வந்து நேரலை செய்தாலும் அதை பார்க்கறதுக்கே வந்து நிறைய பேருக்கு ஆர்வம் இருக்காது. ஏதோ நடந்துட்டு இருக்கு, நமக்கு என்னடா அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. ஆனால் இனிமே வரப்போற நாட்கள் நிச்சயமாக எல்லாருமே நாடாளுமன்றத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிறத கவனிக்க வேண்டிய நாட்களாக இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, ஒரு மெஜாரிட்டி இல்லாத கவர்மெண்ட் சென்ட்ரலில் இருக்கு. சந்திரபாபு நாயுடு மற்றும் நிதிஷ்குமார் இந்த ரெண்டு பேருடைய கட்சிகளுடைய ஆதரவோடு தான் பாஜக ஆட்சி அமைச்சிருக்காங்க. எனவே முன்பிருந்தது போல அவங்களால அடாவடித்தனமா எதையுமே செய்ய முடியாது. இந்த முறை எதிர்கட்சிகளுடைய குரல் அங்கே வலிமையா இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை தெரிவிக்கிறாங்க. இந்த நம்பிக்கை ஜனநாயகத்துக்கு நல்லது அப்படிங்கிற அடிப்படையில் இனி வரப்போற நாட்கள் எப்படி இருக்குங்கிற எதிர்பார்ப்போட இந்த வீடியோவை முடிக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.